ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் நல்ல சக்தி இருக்குதா அல்லது தீய சக்தி இருக்குதா அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்களா நம்மளோட அனைவரோட மனதிலுமே இருக்கத்தான் செய்யுங்க. அப்படி எப்படி அதை தெரிந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வியுமே எல்லோருக்குள்ளேயுமே இருப்பது ஒரு இயற்கையான ஒரு விஷயந்தாங்க. அப்படியான சந்தேகங்களுக்கு தான் ஒரு எளிய விளக்கமாக இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு வீடு அப்படின்னு நினச்ச இருந்துச்சுன்னா நல்ல சக்தி கெட்ட சக்தி எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அந்த வீட்டை நம்ம எப்படி வைத்து கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் அதோட சக்திகள் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அந்த வகையில் நம்ம வீட்டில் நல்ல சக்தி மட்டுமே குடிக்கொள்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் நம்ம செய்யலாம், தீய சக்திகள் இருந்தால் அதை எப்படி விரட்டுவது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்குமே இந்த மாதிரியான அறிகுறிகள் ஏதாவது இருக்கா, உணர்த்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை நம்ம தெரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. வாங்க எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். எந்த ஒரு வீட்டில் எப்போதுமே சண்டை சச்சரவுமாக இருக்குதோ, வீட்டிற்குள்ளே நுழைந்தாலே ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து பரஸ்பரமாக பேசிக்கொள்ள முடியாமல் இருக்குதோ, அப்போது அந்த வீட்டில் தேவையில்லாத சக்திகள் இருப்பதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நீங்கள் எத்தனை பூஜை செஞ்சால் கூட, எத்தனை வாச திரவியங்களை போட்டாலும் கூட வீட்டில் ஒரு வித கெட்ட வாடைகள் எப்போதுமே வந்து கொண்டே இருக்கும். அதே போல தாங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து உடல்நல கோளாறு, எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடையாமல் தோல்வியில் முடிகிறது, மனசு பார்த்திங்களா எப்போதுமே சோர்ந்தே இருப்பது, முகம் வாட்டமடைந்து இருப்பதோட இளம் வயதாகவே இருந்தால் கூட கண்களை சுற்றி கருவளையம், இளம் வயதில் முக சுருக்கம் எல்லாமே கூட கெட்ட சக்திகள் தாக்கங்களாகவே சொல்லப்படுதுங்க. அதே போல தாங்க உங்களோட வீட்டில் பூஜை செய்ய நினைத்தால் செய்ய முடியாது. கோவிலுக்கு போகணும் இன்னைக்கு அப்படின்னு நினச்சோமா அது ஏதாவது ஒரு காரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்கள் காதுக்கு வராது. இது போன்றவை எல்லாமே அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் இருப்பதற்கான ஒரு அறிகுறி தாங்க. அது கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம், அல்லது இறந்தவர்களுடைய ஆத்மாக்களாக கூட இருக்கலாம், மாந்திரீக பிரச்சனையாக கூட இருக்கலாம். இதை முதல்ல நம்ம கண்டறிந்து அதை சரி செய்து கொள்வது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை நம்ம உணர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோமா, வீட்டிற்குள்ளே நுழையும் போதே மனம் பார்த்திங்களா அமைதியாக இருக்கும். வெளியில் நாம் எவ்வளவு பிரச்சனையோட வீட்டிற்குள்ளே வந்தால் கூட மனம் லேசாகிவிடும், அதாவது மனம் இலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் நாம் எந்தவித வாசனை திரவியங்களை பயன்படுத்தாமல் இருந்தால் கூட அந்த வீடு பார்த்திங்களா எப்போதும் ஒரு நறுமணத்தோடையே இருக்கும். அந்த வீட்டிற்குள்ளே வரும் செய்திகள் அனைத்துமே நல்லதாகவே இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி தெளிவான சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களோட வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை நீங்களே உணர முடியுங்க.
அதே மாதிரி இவற்றை எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக நம்மளோட வீட்டில் தெய்வம் இருப்பதை அறிந்து கொள்ள வீட்டில் விளக்கு ஏற்றும் போது எந்த காரணம் கொண்டுமே விளக்கு கருப்படையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி ஆகாமல் இருந்தாலே அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து இருப்பதாக தான் சொல்லப்படுது. அது மட்டும் இப்படியான வீட்டில் வைக்கும் செடிகள் வாடி வதக்கி கருப்பாகாமல் நல்லபடியாகவே செழித்து வளரும். இல்லைன்னா அந்த வீட்டில் பார்த்திங்களா நல்ல சக்தி, தெய்வ சக்தி நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகள் எப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வீட்டில் பார்த்திங்களா தெய்வ நடமாட்டங்கள் இருப்பதை நம்ம இந்த அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொண்டாலே அந்த என்னவென்று நீங்கள் கண்டுபிடித்து அதை சரி செஞ்சு விடலாம். இதற்கு ஒரு எளிய பரிகாரமாக நாம் வீட்டில் எப்போதுமே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 2 தினங்களில் கட்டாயமாக சாம்பிராணி தூபம் போட வேணுங்க. இந்த தூபத்தை தொடர்ந்து நீங்கள் போடும்போது தேவையில்லாத கெட்ட சக்திகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் பார்த்திங்களா அதிகமாக இருக்குது. இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கொஞ்சம் வெண்கடுகை சேர்த்து நீங்கள் போடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாடகை பார்த்திங்களா நிச்சயம் தெய்வ அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாளுக்கு நாள் வாழ்க்கையில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் பார்த்திங்களா அதிகமாகி கொண்டு தான் இருக்குது. பிரச்சனைகளை சரி செய்ய எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு முயற்சிகள், ஆனால் கடைசியில் மிஞ்சுவது தோல்வி, குழப்பம் நிறைந்த பிரச்சனைகளுக்கான எளிமையான தீர்வு கிடைக்க வேணும் அப்படின்னா நம்ம முக்கியமாக என்ன செய்வது? மனக்குழப்பத்திலிருந்து வெளிப்பட நம்ம என்ன செய்வது? ஆன்மீகத்தில் இது ஒரு எளிமையான பரிகாரமாக சொல்லப்படுதுங்க. குழப்பமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும்போது இந்த பொருட்களை நீங்கள் உங்களோட கையோடு எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக ஒரு தெளிவு கிடைக்குங்க, ஒரு வழியுமே பிறக்கும். நீண்ட நாள் தேங்கி இருக்கும் பிரச்சனைகளுக்கு கூட ஒரு திருப்பு முனையானது பிறக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க அந்த எளிமையான பரிகாரத்தை பற்றி நாம் முழுமையாக பார்க்கலாம். குழப்பமான உங்களுடைய வீட்டில் குழப்பமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க எளிமையான ஒரு பரிகாரம். குழப்பமான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நீங்கள் பார்த்தீங்களா வெளியே செல்றீங்க அப்படின்னா முதல்ல காலையில் எழுந்த உடனே குளித்து முடித்து விட்டு காலை 6 மணிக்கு சூரிய உதயமாகும் போது சூரியனை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. சூரியனோட ஆசீர்வாதத்தை முதல்ல நீங்கள் பெற வேணுங்க. அடுத்ததாக பார்த்தோமா பூஜை அறையில் வந்து உங்களோட குலதெய்வம் என்னவோ அதை மனதார நினைத்து, விநாயகரையுமே மனதார நினைத்து குழப்பங்கள் தீர வேணும், என்னுடைய வீட்டில் தெய்வ சக்தி எப்போதுமே குடிக்கொள்ள வேணும், துஷ்டட்டிகள் கெட்ட சக்திகள் விலக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நினைத்து நீங்கள் வேண்டிக்கோங்க. தடைகள் எல்லாமே விலக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழு மனதோட ஒரு 5 நிமிஷம் உக்காந்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பூஜை அறையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் அருகம்புல், பச்சை கற்பூரம், வில்வ இலை இந்த 3 பொருளையுமே ஒன்றாக வைத்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்களா ஒரு சின்ன பேப்பரில் இந்த 3 பொருட்களையுமே எடுத்து வைத்து பொட்டலமாக கட்டி உங்களுடைய பாக்கெட்டிலேயே அல்லது பர்ஸ்லோ எதுலேயோ ஒன்று நீங்கள் வைத்துக்கோங்க. உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு பார்த்திங்களா உடனடியாக கிடைக்கும். மேலுமே மனக்குழப்பம் இருந்தால் கூட அது முழுமையாக நீங்கி தெளிவான ஒரு மனநிலையானது இருக்கும். ஒரு மனிதனுக்கு எது அப்படி முக்கியம் அப்படின்னு பார்த்தோமா, அவங்களுக்கு மனக்குழப்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சோதனைங்க. மனக்குழப்பம் ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத ஒன்று. உதாரணத்திற்கு பார்த்திங்களா, சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருப்பறியாக இருக்கும். சில பஞ்சாயத்துகள் ஒரு முடிவுக்கு வராத ஒரு சூழலானது இருக்கும். இதனால் பார்த்திங்களா மன உளைச்சலுக்கு அவங்க ஆளாகுவாங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த முடிவை கூட நீங்கள் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு குழப்பம் சில பேர்த்துக்கு இருக்கும். இந்த வேலையில் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமா அல்லது புதிய வேலையில் நீங்கள் நாம் தேடலாமா அப்படிங்கிற குழப்பமே இருக்கும். இப்படி எந்த மனக்குழப்பம் உங்களிடத்துல இருந்தாலும் சரிங்க, அதை தெளிவு செய்து கொள்ள உங்களோட கையோட எப்போதுமே இந்த 3 பொருளை நீங்கள் சேர்த்து வைத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கோ முயற்சி செய்கிறீங்க, பெண் பார்க்க போகிறீங்க அல்லது மணமகனை பார்க்க போகிறீங்க அப்படின்னா கூட இந்த 3 பொருட்களை நீங்கள் கையில் எடுத்து செல்லலாம். நல்ல வாழ்க்கை துணையானது அமையுங்க. விநாயகரை நீங்கள் முழு மனதோடு நினைத்துக்கோங்க. நிச்சயமாக எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே விநாயகர் வினை தீர்ப்பார். எல்லா தருணத்திலுமே உங்களோட மனம் குழம்பாது. தெளிவாக சில நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு அது வழி கொடுக்கும். மேலுமே அந்த முடிவுகள் உங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்காத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாகவும் சொல்லப்படுது. ஒரு வீடு அப்படின்னு இருந்தாவே தெய்வ சக்தி வீட்டில் குடிக்கொள்வதும் எப்போதுமே உங்களை சுற்றி இருப்பதுமே மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இது அனைவருக்குமே நடந்து விடாது. ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம்தான் வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இருந்தாலே அந்த தெய்வீக சக்தியை நம்ம பலப்படுத்துவதற்கான வழிபாடுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளுடைய வீட்டில் நல்ல நிகழ்வுகள் எப்போதுமே நடக்க வேணும். மகிழ்ச்சி, நிம்மதியான ஒரு சூழலானது நிலைத்திருக்க வேணும், வளர்ச்சி இருக்க வேணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே விருப்பப்படுவோம். அங்கே பார்த்திங்களா தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றல்களுமே நிறைந்திருக்க வேண்டிய ஒரு அவசியமான விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் குலதெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வங்களோட அருளானது முழுமையாக நிலைந்திருக்க வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே தெய்வீக சக்தியை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து வீட்டோட பூஜை அறையை நாம் அமைக்கிறோம். தெய்வீக அருள் நம்மளுடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்தால் போதாதுங்க. தினமுமே அதில் விளக்கேற்றுவது, தீப தூப ஆராதனைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றால் வீட்டில் இருக்கும் தெய்வ படங்கள், சிலைகளில் தெய்வீக சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த வேணுங்க. அனைவரோட வீடுகளிலும் தான் பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜை செஞ்சு வழிபடுறோம். ஆனால் பார்த்தோமா நம்மளுடைய வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வரும். இதற்கு வழியுமே இருக்குங்க. ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகளை வச்சு நீ நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கன்னு நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். வீட்டில் பூஜைகள் எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் ஊதுபத்தி, சாம்பிராணி, வாசனை, நறுமணை மலர்கள், சந்தனம், விபூதி ஆகியவற்றோட வாசனை பார்த்திங்களா தானாக வந்துச்சு அப்படின்னாவே அந்த வீட்டில் தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததாக பார்த்தோமா, பல்லிகளோட நடமாட்டம் வீட்டில் இருந்தாலோ அந்த பல்லிகளோட வால் கருப்பும் வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தாலும் மிகவும் நல்லதுங்க. வீட்டில் பல்லிகள் நடமாட்டம் இருந்தாலே அங்கே குலதெய்வம் கூட இருப்பதாக அர்த்தமாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது கெட்ட சக்தி இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். இந்த அதுக்கு உண்டான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.